பாரதியாரின் ஆத்திச்சூடி. அச்சம் தவிர். மூட நம்பிக்கை, ஜாதி பாகுபாடு, பெண்களுக்கு எதிரான வன்முறை, தீண்டாமைக்கு எதிராக ரௌத்திரம் பழகு என அன்றே சொன்னவர் மகாகவி பாரதியார். ஆத்திச்சூடியில் அச்சம் தவிர என சொன்னதிலிருந்தே அவருடைய கோபத்தை நாம் உணரலாம். நமக்கு இருக்க வேண்டிய குணமே தைரியம்தான். ஆபத்து வரப்போகிறது என நினைத்தாலே மனம் குறுகிவிடும். இதையே மனதை விரிவாக்கு, மனதின் விரிவே வாழ்வு, மனதின் குறுகல் மரணம் என்கிறார் விவேகானந்தர். எதிரியான ஆங்கிலேயரை விட பயத்துடன் வாழ்ந்த மக்கள் மீதே அதிகம் கோபப்பட்டார் பாரதியார். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைக்கெட்ட மனிதரை நினைத்துவிட்டால். அஞ்சி அஞ்சி சாவார் இவர், அஞ்சாத பொருளில்லை அவனிலே. வஞ்சி பேய்கள் என்பார், இந்த மரத்தில் என்பார், அந்த குளத்தில் என்பார், துஞ்சுது முகட்டில் என்பார். மிக துயர்படுவார், எண்ணி பயப்படுவார், சிப்பாயை கண்டஞ்சுவார். ஊர் சேவகன் வருதல் கண்டு மனம் பதைப்பார். துப்பாக்கி கொண்ட ஒருவன் வெகு தூரத்தில் வர கண்டு வீட்டில் ஒளிப்பார். அப்பால் எவனோ செல்வான், அவன் ஆடையைக் கண்டு பயந்தெழுந்து நிற்பார். எப்போதும் கைத்தட்டுவார். இவர் யாரிடத்தும் பூனைகள் போலேங்கி நடப்பார். எதிரியை விட, வறுமையை விட, ஏன் விஷத்தை விட பயம் கொடியது. பயம் என்பது நம் மனதின் ஓட்டம் மட்டுமே. விபரீத கற்பனையின் விளைவு இது. பயங்களின் கூடாரம், நம்பிக்கையின் சேதாரம். தோற்று விடுவோமோ என்ற பயத்தில் முயற்சிக்கான முதல் அடியை கூட நாம் எடுத்து வைப்பதில்லை. முதல் அடியை வைக்காவிட்டால் எப்போதும் பயணம் செல்ல முடியாது. தோல்வியும் வெற்றியும் நாணயத்தின் இருபக்கம். வெற்றியாளர்கள் நிச்சயம் தோல்வியை சந்தித்திருப்பார்கள். விழிப்புணர்வு வேறு, பயம் வேறு. தோல்வியை குறித்த விழிப்புணர்வு இருக்கலாம், அதுவே ஆளை விழுங்கும் பயமாக மாறக்கூடாது. பயணத்தின் போது விபத்து நேராமல் இருக்க சீட் பெல்ட் அணிவது எச்சரிக்கை உணர்வு. அதற்காக வாகனத்தை புறக்கணிப்பது கோழைத்தனம். இந்த வித்தியாசத்தை கொள்ள வேண்டும். அதனால்தான் பாரதியார் உச்சி மீது வானிடிந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. ஒரு மரமோ கிளையோ கட்டடமோ இடிந்து விழும்போது கொஞ்சம் சுதாரித்தால் காயத்துடன் தப்பலாம். ஆனால் வானமே இடிந்து விழுந்தால் தப்பிக்க வழியில்லை. ஆனால் அப்படி வானமே விழுந்தாலும் அச்சம் கூடாது என்கிறார் பாரதியார். நரேந்திரன் என்ற மாணவன் ராமகிருஷ்ண பரமஹம்சரின் முதன்மை சீடன் ஆனான் என்பது மட்டுமல்ல, இந்திய பெருமையை உலகிற்கு கொண்டு சென்றதற்கு முதல் காரணம் அவரின் தைரியம் என்பதை நாம் அறிய வேண்டும். மகாபாரத போர் நடக்கப் போகிறது. எதிரில் இருக்கும் படைகளை பார்க்கிறான் அர்ஜுனன். மனம் குழம்புகிறது. பயத்துடன் அம்பு வில்லை எறிந்துவிட்டு தேரிலேயே அமர்ந்தான். கீதையின் முதல் அத்தியாயம் முழுவதும் அர்ஜுனனின் புலம்பல்கள். இரண்டாம் அத்தியாயத்தில் பகவான் கிருஷ்ணர் அவனுக்கு பதில் சொல்கிறார். மனதில் உள்ள பீதி, கலக்கம் எல்லாம் மனிதனின் எதிரிகள். முடிவெடுத்த பின் கலங்குவது கோழைத்தனம். உலகமும் உன்னை கேலி செய்யும். எனவே பயத்தை கைவிட்டு கடமையை செய் என்கிறார் பகவான் கிருஷ்ணர். இளம் வயதிலிருந்தே நமக்கு பயமும் சேர்ந்து ஊட்டப்படுகிறது. இந்த பயமே கவலை, துக்கத்தை தருகிறது. இதை ஆழ்ந்து சிந்தித்தால் பயத்திலிருந்து விடுபடும் வழிகளை நாம் அறியலாம். கடவுள் எனது சிறந்த நண்பர் என்ற புத்தகத்தில் கவலை, வலி, துக்கம், பயம் இவையாவும் செயற்கையானவை. அதனால்தான் அவற்றிலிருந்து வெளியேற நாம் முயற்சி செய்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் நாமே மகிழ்ச்சி, மகிழ்ச்சியே நாம். இதுதான் இயற்கை. இதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும் என்கிறார் சுவாமி சுத்தானந்தா. அரண்மனை வாழ்க்கையை துறந்துவிட்டு காட்டில் தியானத்தில் ஆழ்ந்தார் மகாவீரர். அவரை கண்ட சிறுவன் ஒருவன் தன் மாடுகளை எல்லாம் பார்த்து கொள்வார் என கருதி வேறொரு வேலையில் ஈடுபட்டான். சற்று நேரத்தில் அவன் திரும்பி வந்தபோது மாடுகள் அங்கில்லை. கோபத்துடன் மகாவீரரை தாக்க முயற்சித்தான். அந்த நேரத்தில் மகாவீரரின் சகோதரர் நந்திவர்தன் அங்கு வரவே அந்த சிறுவனை விரட்டினார். நேற்று வரை மன்னரான உன்னை நெருங்கும் துணிவு யாருக்குமில்லை. இன்றோ சாதாரண மனிதனாகிவிட்டாய். நான் வேண்டுமானால் உன் பாதுகாப்பிற்கு ஏற்பாடு செய்யட்டுமா என கேட்டான் நந்திவர்தன். அதற்கு மகாவீரர், பயமில்லாத ஒருவனே மற்றவருக்கு பாதுகாப்பு அளிக்க முடியும். பயம் என்பது நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்ளும் செயற்கை குணம் என்றார். இருட்டில் இருக்கும் வரை கயிறா பாம்பா என தெரியாமல் மனதில் பயம் குடியிருக்கும். ஒளி வந்த பிறகே உண்மை புரியும் என்கிறார் ஆதிசங்கரர். புகழ்பெற்ற மருத்துவரான ஹிப்பாக்ரேடஸ் ஒரு முறை நண்பருடன் காரில் சென்று கொண்டிருந்தார். திடீரென வயிற்று வலியால் துடித்த நண்பர், எனக்கு ஏதாவது மாத்திரை கொடு என கேட்டார். மருந்து ஏதும் கைவசம் இல்லை என்றார் மருத்துவர். திடீரென ஞாபகம் வந்தவராக, அற்புதமான வெளிநாட்டு மாத்திரை என்னிடம் இருக்கு, ரொம்ப காஸ்ட்லி. உன் கண்களை மூடி வாயை மட்டும் திற, மாத்திரையை நாக்கில் வைக்கிறேன், நொடியில் வலி போய்விடும். அப்புறம் மாத்திரையை எடுத்துக்கொள்வேன், அதை கழுவி விட்டு மறுபடியும் பயன்படுத்தலாம் என நண்பரின் நாக்கில் மாத்திரையை வைத்து அழுத்தினார். உடனே வலி மறைந்தது. உண்மையிலேயே அற்புதமான மருத்துவன் நீதான் என சந்தோஷப்பட்டார் நண்பர். அந்த மாத்திரையை பார்க்க ஆசைப்பட்ட போது இதோ காட்டுகிறேன் என்றார் மருத்துவர். அது அவருடைய சட்டை பட்டன். சட்டை பட்டனை தான் சத்தான மாத்திரை என சொல்லிக் கொடுத்தார் மருத்துவர். உண்மையிலேயே மாத்திரை என்ன செய்யுமோ அதை இந்த பட்டனும் செய்தது. இதை மருத்துவ உலகில் பிளாசிபோ எஃபெக்ட் என்பர்.
பிளாஸ்.
தண்ணீர் குறித்த பயம் நீச்சல் கற்பதற்கு தூண்டுதலாக இருக்க வேண்டுமே தவிர தண்ணீரை கண்டால் ஓடும் மனநிலையை ஏற்படுத்தக்கூடாது. அதாவது பயம் நமக்கு அதை தாண்டி செல்லும் தகுதிக்கான தூண்டுதலாக இருக்க வேண்டும். அதை கண்டு விலகி ஓடும் நிலையை ஏற்படுத்தக்கூடாது. பய உணர்வு மனிதனை தினமும் கொன்று கொண்டே இருக்கும். விபத்தில் ஏற்படும் இறப்பை விட விபத்து ஏற்பட போகிறதே என்ற பீதியில் இறப்பவர் அதிகம். அதனால்தான் யமனை நோக்கி, காலா உன்னை நான் சிறு புல்லென்ன மதிக்கிறேன், எந்தன் காலருகே வாடா சற்றே உன்னை மிதிக்கிறேன் என பாடினார் பாரதியார். வாழ்க்கை என்பது பயந்தாங்கொள்ளிகளின் கையில் பதக்கங்களை திணிப்பதில்லை. பயத்தை தவிர்த்து மனதை உறுதியாக்கி வாழ்க்கை பயணத்தை நேர்வழியில் நடத்தினால் இந்த மண்ணிலே விண்ணை காணலாம் என்கிறார் பாரதியார்.